அண்ணே, என்ன ஞாபகம் இருக்கா? நான் தானே முருகன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோயிலுக்கு முன்னெல்லாம் அடிக்கடி வருவேன், இப்போ வரவே முடியல. என்னண்ணே உங்க தேங்காய் வியாபாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஓ, இந்த முத்துக்குமார் இருக்குமாவனா? எப்பா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நீ ஊர்ல இல்லைன்னு கேள்விப்பட்டேன். நல்லா இருக்கியாப்பா? கடவுள் புண்ணியத்துல வந்தியே, ரொம்ப சந்தோஷம். சரி, என்னவோ தேங்காய் வியாபாரம் போயிட்டு இருக்குப்பா. நம்ம பிறந்ததுல இருந்தே வியாபாரம் தான். அப்பா தாத்தா எல்லாரும் நம்மளும் அதே தொழில் பிடிச்சே வந்துட்டோம். பரவாயில்ல, அப்படி போகுது. ஆமாண்ணே, முத்துக்குமார் மகன் தான். என்ன சொல்ல, டைம் சரியில்லைன்னு தான் சொல்லணும். நேரப்பெல்லாம் எப்படியோ கொண்டு எப்படியோ முடிச்சிருச்சு. பிள்ளைக்கு கல்யாணம் கழிஞ்சிருச்சு. அதான் கோயில போய் பொங்கல் வச்சுட்டு வரலான்ட்டு வந்தோம். இவர்தான் சம்மந்தி. என்ன தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவங்கெல்லாம் அடிக்கடி கோயிலுக்கு வருவாங்களே, பாத்துட்டேனே. சரி, ஆளுக்கு ஒரு இளநியா சாப்பிடுங்க. மாமா, எங்க ஊர்ல எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா மாமா? மாப்பிள்ளைக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ஊரை விட்டு வர்றதுக்கே போறதுக்கே மனசு இல்லைன்னாரு. பொங்க வச்சிட்டு இருக்காரு, இப்ப வருவாரு. என்னது பொங்கல் வச்சிட்டு இருக்கானா? பரவாயில்ல, நல்ல முன்னேற்றம் தான். வீட்டுல ஒரு கப்பை இங்க இருந்து அங்க நகர்த்தி வைக்க மாட்டான். இங்க வந்து உங்களை எல்லாம் பார்த்து பரவாயில்ல, நிறைய சேஞ்சஸ் இருக்குது. வீட்டுல என் ஒய்ஃப் பொங்கல் வைப்பாள வருஷத்துக்கு ஒருக்க. அப்ப கூட கிட்ட வந்து நில்லுடா, பொங்கல்னா என்னன்னு தெரிய வேண்டாமா, ஒன்னு இருக்க ஒருக்க தானே அப்படின்னு சொல்லுவா. அவன் காது கொடுத்தே கேட்க மாட்டான். இங்க வந்து என் பையன் பொங்கல் வைக்கிறான்னு சொல்லும்போது ஆச்சரியமா இருக்கு எனக்கு. ஆமா மாமா, எங்க ஊருக்கு வந்தா மாப்பிள்ள பொங்கல் வைக்க வேணா, இன்னும் திருவிழா எல்லாம் வருது மாமா, அடிக்கடி வாங்க, வந்து போயிருங்க மாமா, நாங்களும் வருவோம். சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு இளநீ சாப்பிடுங்க. உங்களை எல்லாம் பார்த்து இம்புட்டு நாள் ஆச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. அடிக்கடி இப்படி குடும்பத்தோடி வந்து சாமி கும்பிட்டு போங்க. சார், நமக்கும் தோப்பு இருக்குது, இன்னும் வரும்போது கூட்டிட்டு போறேன் சார். கண்டிப்பா இந்த ஊரை சுத்தி பார்க்கறதுக்கு 1 டே பத்தாது, 2 டேஸ் வேணும். இன்னும் வரும்போது கண்டிப்பா ஒரு 3 டேஸ் 4 டேஸ் நிக்கிற மாதிரி வரேன், சரியா? ஒரு 2 டேஸ் ஊர்லாம் சுத்தி பார்க்கலாம். ஒரு 1 டே நல்ல அருவியா பார்த்து எல்லாரும் ஃபேமிலியோட போய் பொங்கி சாப்பிடணும். மட்டன் சிக்கன் எல்லாம் எடுத்துட்டு போய். எனக்கு ரொம்ப நாள் ஆசைப்பா. என் பையன் ஃபாரின்ல இருக்கானா, அவனே அடிக்கடி கூப்பிடுவேன், வாடா 1 இயர்க்கு ஒருக்கையாவது வா, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வரலாம்னு கூப்பிடுவேன். அவன் அங்கேயே செட்டில்ட் ஆயிட்டான். போன் ஏதோ 10 டேஸ்க்கு ஒருக்க ஃபோன் பண்ணுவான், அவ்வளவுதான். எனக்கு ரொம்ப ஆசைப்பா குடும்பத்தோடு எல்லாரும் பொங்கி சாப்பிடுறது, நம்மளே விளம்புறது. கண்டிப்பா மாமா வாங்க, எல்லாரும் குடும்பத்தோட ஒரு டூரை போட்டுருவோம். என்ன, அடுத்த தடவை வரும்போது 2 நாள் 3 நாள் இல்ல, ஒரு வாரம் நிக்கிற மாதிரி வாங்க. சார், இளநீ தான் நிறைய இருக்குது, நீங்க கோயில கொண்டுட்டு போங்க. தினமும் ஒரு இளநீ குடிங்க, சுகர் பிரஷருக்குலாம் ரொம்ப நல்லது. பத்தியாப்பா, உங்க அப்பா சைடு கேப்ல என்ன சுகர் பேஷண்ட்னு சொல்லிட்டான் பத்தியா? சரி, அதுக்கு என்ன கொடுத்துட்டு குடுன்னு நான் போகும்போது கொண்டு போறேன். இளநீ டெய்லி வெறும் வயித்துல சாப்பிட்டா சூடு தண்ணின்னு சொல்லுவாங்க.
அக்கா, எம்புட்டு தண்ணி ஓடுது. அக்கா, குளிக்க ஆசையா இருக்குது. நம்ம எப்போ வரும்போதும் எம்புட்டு தண்ணி எல்லாம் போகாதுல்ல? என்ன போனாட்டி வந்தப்போ கூட இம்புட்டு தண்ணி இல்லையே. இந்த மக்க வச்சு கோதி கோதி ஊத்தி குடத்தை நிறைச்சோம். இப்ப எம்புட்டு தண்ணி போகுது, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அக்கா, ஆளுக்கு ஒரு குளியல போட்டுட்டு போமா. அது நம்ம எப்பவும் வெயில் காலத்துக்கு தான் வருவோம். போனாட்டி கூட மாமாவும் அத்தையும் தான் வந்தாங்க, அப்படிதானே? அதான் தண்ணியே இல்லை. இப்ப மழை காலம்ல இனி சூப்பரா இருக்கும் போல இருக்குதே. எனக்கே ஆசையா தான் இருக்குது. எப்படி குளிக்கிறதுக்கு ட்ரெஸ் தான் கொண்டு வரலையே. என்னக்கா, அப்படியே உட்காந்துருவோம். அப்படி ஜில்லுன்னு ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருமா? நடந்து போறதுக்குள்ள காஞ்சிரும்.
ஆசையா இருக்குக்கா, ப்ளீஸ்க்கா குளிச்சுட்டு போவோங்க. என்ன பொண்ணு சின்ன பிள்ளை மாதிரி பண்ற? எனக்கே ஆசையா தான் இருக்கு குளிக்கிறதுக்கு. ஆனா என்ன செய்யறதுக்கு, நான் எப்படி குளிக்கிறதுக்கு? முன்ன மாதிரியா? இப்போ வயிற்றுல ஒரு பாப்பா இருக்குல்ல, அதுக்கும் பார்க்க வேண்டியதா இருக்கு. முன்னாடியே பிள்ளை நினைச்ச நேரத்துக்கு ஐஸ்கிரீம் குடிப்போம், குளிப்போம், எல்லாம் செய்வோம். இப்போ நமக்கு ஒண்ணுன்னா அந்த பிள்ளைக்கும் பாதிப்பு வந்துடக்கூடாதுல்ல. அதுதான் ஆசையாதான் இருக்கு. நீங்க குளிக்கலைன்னா என்னக்கா, நான் குளிக்கிறேன். நீங்க ஒரு ஓரமா வந்து பாத்துட்டு இருங்க. யாரும் வந்தா சொல்லுங்க, கால் வலிக்கு விழுந்துட்டேன்னு சொல்லிடுவேன். அப்ப ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. குளிக்கேன்னு சொன்னா அம்புட்டுதான், கோயிலுக்கு வந்துட்டு குளிச்சுட்டா இருக்குதே அப்படின்ட்டு திட்டுவாங்க. வேணாம் பொன்னி, இன்னொரு நாள் நம்ம வரலாம் சரியா குளிக்கிறதுக்காகவே. பைக்ல நானும் மாமாவும் நீயும் கொழுந்தனாரும் வா, நம்ம எல்லாம் ஜாலியா குளிச்சுட்டு போலாம். போங்கக்கா, உங்களை குளிக்க கூப்பிட்டதுக்கே இவ்வளவு டைலாக் பேசுறீங்க. இதுல வீட்டுல வச்சு குளிக்க கூப்பிட்டா அத்தை அம்புட்டு தான். 7 மாசம் ஆக போகுது, இந்த பொண்ணை கூட்டிட்டு குளிக்க போறியாக்குன்னு சொல்லிட்டு என்ன திட்டு திட்டுன்னு திட்டி தீர்த்துருவாங்க. ஆசையா இருக்கு. நீங்களும் இன்னும் கொஞ்ச நாள்ல சீம்னாயி வீட்டுக்கு போயிருவீங்க, பூமாரியும் போயிருவா. நான் மட்டும்தான் வீட்டுல போர் அடிக்கும்க்கா. ஆமால, என்ன ஒத்தையில இருப்ப. அதுக்கு என்ன, காலையில சமையல் முடிஞ்சிடும்ல, கொழுந்தனார் கூட பைக்ல எங்க வீட்டுக்கு வந்துரு. நைட் வரை நம்ம எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் நீ ஸ்டே பண்றேன்னா ஓகே, இல்லைன்னா கொழுந்தனார் கூட வந்துரு. இப்படி வா, உனக்கு போரும் அடிக்காது, வெளியே சுத்தினாப்புல இருக்கும்ல. போங்கக்கா, அதெல்லாம் எங்க நடக்க போகுது. சரி, நீங்க சொன்ன மாதிரி இப்ப நானும் குளிக்கல. உங்களை பார்க்க வச்சு நான் குளிச்சா எனக்கு ஜலதோஷம் பிடிச்சுக்கூடாது. அதனால பூமாரி போகட்டு, ஒரு வாரத்துக்கு அப்புறம் அத்தைட்ட சொல்லாம கோயிலுக்கு போறோன்ட்டு 4 பேரும் கிளம்பி வந்து குளிச்சுட்டு போலாம். எனக்கா? சரி சரி பொன்னி, அப்படியே செய்யலாம். பூசாரி ஐயா, விக்ரம் பூமாரி அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிருங்க. புது மாப்பிள்ளையும் பொண்ணுமா, நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருப்பீங்க. அந்த கடவுளோட அருள் எப்போ உங்களுக்கு இருக்கும்.
பூசாரி ஐயா, எங்க வீட்டுல அடுத்தடுத்து நல்ல விசேஷமா நடந்துட்டு இருக்கு. மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாவும் நிறைவாவும் இருக்கு. இன்னும் மாசத்துக்கு ஒருக்க கோயிலுக்கு வரணும்னு நினைச்சிருக்கோம்.
ஆமாப்பா, இன்னும் அடிக்கடி வாங்க. மாசத்துக்கு ஒருக்க தான் வரணும்னு என்ன இருக்கு? உங்களுக்கு இங்க இருந்து ஒரு 4 மணி நேரம் தூரம் தானே. மாசத்துக்கு ஒருக்கா கும்பிட்டுட்டு போனாலே போதுமே. நல்லது நடக்கட்டுப்பா. இறைவன் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். புதுமண தம்பதிகள் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து 16 செல்வங்களும் பெற்று இன்ப துன்பங்களை பகிர்ந்து சந்தோஷமாக வாழணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அடுத்த மாசம் கோயில் திருவிழா இருக்குது, எல்லாரும் குடும்பத்தோடி வரணும்.
கண்டிப்பா பூசாரி ஐயா, நாங்க எல்லாரும் குடும்பத்தோட கலந்துப்போம். ஏன்னே அடுத்த மாசம் தானே ஊர் திருவிழாவும் வருது? ஆமாடா, அடுத்த மாசம் நிறைய திருவிழா இருக்கு. சரி பூசாரி ஐயா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாளைக்கு மாப்பிள்ளையும் பொண்ணையும் கொண்டு வீட்டுல விட போறோம். போயிட்டு வரோம் ஐயா.
என்னடா மதன், அம்மாக்கு என்ன ஆச்சு? அம்மா முழிக்கவே மாட்டேங்காங்க. என் குரல் கேட்டு கூட முழிக்கல. அம்மாக்கு என்னடா ஆச்சு சொல்லுடா.
ஆமா, இப்ப வந்து கேளு. அம்மாக்கு ஒண்ணும் இல்ல, வழக்கம் போல ப்ரெஷரும் சுகரும் ஹையா இருக்கு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல. ரெண்டு நாளா சாப்பிடலையா, கொஞ்சம் தலை சுத்து மாதிரி இருக்கு, ட்ரிப்ஸ் போட்டிருக்கு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இல்ல ஹாஃப் அன் ஹவர்ல முழிச்சிருவாங்க.
டேய், சீரியஸா இருக்குன்னு அம்மாக்கு?
ஆமா, அப்படி சொன்னாதான் நீ வருவ, இல்லாட்டி எப்படி நீ கிளம்பி வருவ? ஆயிரம் காரணம் சொல்லியிருக்க மாட்ட. அதான் சீரியஸ்ன்னு சொல்லி உன்னை வர வச்சேன். இங்க பாரு, அம்மாவை ஒழுங்கா பாத்துக்கிறது உன்னோட கடமை. இங்க பாரு கார்த்திக், அம்மா உனக்காக வாழ்ந்தவங்க, நானே உன்ட்ட எதுவும் சொல்லணும் அவசியம் இல்ல. பாவம் 3 நாளா ரொம்ப படாத பாடு பட்டிருக்காங்க. மெடிசன் கூட எடுக்க சாப்பிட கூட ஒருத்தங்க இல்லைன்னா அவங்களுக்கு எந்த அளவு கவலை இருந்தா சாப்பிடாம இருப்பாங்க சொல்லு நீயே. இனி நீ ஃபாரின்னா போக கூடாது. இனி நீ அம்மாக்காக மட்டும்தான் வாழ்ற, உனக்காக வாழ்ந்ததெல்லாம் போட்டு இனி அம்மாக்காக மட்டும்தான் வாழ்ற. என்னடா பூமாரி பூமாரின்னு, அவ என்ன பெரிய உலக அழகியா? ஃபங்க்ஷன் நேத்து என்ன கிராண்டா பண்ணிருக்காங்க தெரியுமா? அது எப்படிடா? இல்ல எனக்கு புரியல, அது எப்படி ஒரு பொண்ணுக்கு சம் தெரியாம தாலி கட்டுவாங்களாம்? ஓகே, அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாரும் எதுவுமே பேசலையா? எல்லாரும் சந்தோஷமா கை கொட்டி ஃபங்க்ஷன் நடத்துவாங்க, ஒரு ஆளு கூட கோவம் வந்திருக்காது.
டேய், அவளுக்கே தெரியாதுடா. அவங்க வீட்டுல ஏற்கனவே இந்த கல்யாணம் பேசினதுதான். அதனால கல்யாணம் எதிர்பாராத விதமா நடந்ததுனால பேசினது தானேன்னு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அவளை ஏன் திட்டுற? என்ன பண்ணுவா பாவம். நான் இப்ப கூட அவங்கள கோயில டிராப் பண்ணிட்டு தான் வர்றேன்.
என்னது, கோயில்ல டிராப் பண்ணிட்டு வரியா? ஏன்டா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? அவங்க போக மாட்டாங்க கோயிலுக்கு போறதா. எனக்கு ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல. சரி, பூ மாதிரியோ கேப் மாதிரியோ அவங்க சாப்டர் இன்னோடு முடிஞ்சு, ஓகேவா? இன்னும் அவங்க சாப்டர் பத்தி நம்ம பேசவே கூடாது. இன்னையில இருந்து உனக்கு நியூ லைஃப்னு நினைச்சுக்கோ, ஓகேவா? உனக்காக வாழ்றையோ இல்லையோ எனக்கு அது தெரியாது, அம்மாக்காக நீ வாழ்ந்துதான் ஆகணும். அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நீ நடந்துதான் ஆகணும். அதுக்கு நோன்லாம் சொல்லக்கூடாது. டேய், அவங்களுக்கு வயசாயிட்டுடா, என்ன ஆசைப்பட போறாங்க சொல்லு? பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா எந்த ஒரு அம்மா அப்பாவும் நினைப்பாங்க. அவங்களும் அதே மாதிரிதான். ஹஸ்பண்ட் இல்ல, உனக்கு நல்ல ஒரு லைஃப் அமையணும், நீ நல்லா இருக்கணும்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்கள எப்படி பரித்தவிக்க விட்டுட்டு ஒரு வார்த்தையா சொன்னியாடா? நீ பாட்டு ஃபிளைட் ஏறி போயிட்ட. ஏன் உனக்கு மட்டும் தான் கவலை கஷ்டமா இருக்குமா? நீ அவளை நினைச்சு நீ கவலைப்படுற, உன்னை நினைச்சு அம்மா கவலைப்படுவாங்க நீ நினைச்சியா கொஞ்சமாவது?
சாரிடா, எனக்கு அந்த டைம் என்ன பண்ணணும்னே தெரியல. அப்படியே மைண்ட் எல்லாம் ஜாம் ஆன மாதிரி ஒரு இது. அந்த சுச்சுவேஷன் என்னால சமாளிக்கவே முடியல. மைண்டுக்குள்ள ஆயிரம் திங்கிங். அதான் யார்ட்டையும் சொல்லாம கிளம்ப வேண்டியதாயிருச்சு. திடீர்னு எடுத்த பிளான் தான்டா. அம்மாவை நான் நினைச்சேன், சரி 1 மந்த்ல வந்துடலாம், நம்ம கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகட்டும், அதுக்காக தான் போனேன். மத்தபடி யாரையும் கஷ்டப்படுத்துன்னு நினைச்சு நான் போகலடா. நீ சொல்றது சரிதான். இனி பூமாரிங்கிற கேரக்டர் என் லைஃப்ல இல்ல. இனி வந்து நான் புது லைஃபாவே ஸ்டார்ட் பண்றேன்டா. போதுமா? இனி அம்மா என்ன சொல்றாங்களோ அதான் நான் கேட்பேன். அம்மாக்காகவே வாழ்றேன். ஓகேவா?
இப்ப சொன்னேன்ல மாப்பிள்ள, இதான் சரியான விஷயம். இப்ப பாரு, உன் உடம்பே பாத்துக்க. ஓவர் திங்கிங் உடம்புக்காகன்னு சொல்லுவாங்க. ரொம்ப போட்டு திங்க் பண்ணாத, ஓகேவா? உனக்குன்னு இந்த லைஃப் இல்லாட்டா என்ன, இன்னொரு லைஃப் கண்டிப்பா உனக்கு நல்ல லைஃபா அமையும், சரியா? எதையும் நினைச்சிட்டே இருக்காத மாப்பிள்ள.
சரி சரி மதன், ரொம்ப தேங்க்ஸ்டா. நான் இல்லாத நேரம் அம்மாவை பாத்துக்கிட்ட, ரொம்ப ரொம்ப thanks. நீ மட்டும் இல்லாட்டா அம்மா என்ன செய்வாங்க? ரொம்ப தேங்க்ஸ்டா மாப்பிள்ள.
Thanks எல்லாம் சொல்லி என்ன அடுத்தால ஆக்காத, அவங்க எனக்கும் அம்மா தான், ஓகேவா? சரி, ஒய்ஃபு காலையில இருந்தே உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருந்தா, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வர்றேன். ஓகே, அம்மா பாத்துக்கோ. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் இல்ல 10 மினிட்ஸ்ல முடிச்சுவாங்க. நான் ஒரு 1 ஹவர் இல்ல 2 ஹவர்ஸ் கழிச்சு வர்றேன், ஓகேவா?
அம்மா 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 எந்திங்கம்மா. அம்மா I am so sorry. அம்மா எந்திங்கம்மா. எனக்குன்னு இருக்கிற ஒரே உறவு நீங்க தான். அம்மா சாரி சாரிம்மா, உங்களை பத்தி நான் திங்க் பண்ணாம போயிட்டேன். தப்புதான், என் மேல பெரிய தப்புதாம்மா, மன்னிச்சிருங்க. இன்னும் உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேம்மா. இதே ஊர்ல நம்ம எங்கேயும் இருக்கலாம். அம்மா அம்மா என்னங்கம்மா, சாரிம்மா. அம்மா.
கார்த்திக் வந்துட்டியா? வாடா, உன்னை பார்த்து என்னமோ ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? எப்ப வந்த? என்ன எழுப்ப வேண்டியதானே?
அம்மா சாரிம்மா, என்ன உங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், சரியா? ஏம்மா 3 நாளா நீங்க சாப்பிடல? சாப்பிடுற மாதிரி போட்டோலாம் எனக்கு எடுத்து அனுப்புனீங்களே. நீங்க சாப்பிட்டுருப்பீங்க, மெடிசன்லாம் எடுத்திருப்பீங்க, ஒரு திருப்தியில தான் அங்க இருந்தேன். ஏம்மா இப்படி பண்ணிட்டீங்க? என்ன ரொம்ப பதற வச்சுட்டீங்களே.
இல்லடா, உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப கவலை. என்ன இல்லாம மனசுல ஓடிட்டே இருந்து சாப்பிடவே பிடிக்கல. சாப்பாடே பிடிக்காத போது மெடிசன் எப்படி நான் எடுத்துப்பேன்? எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருந்துடா. எனக்கான ஒரே ஆறுதல் நீ தானே கார்த்திக். ஏன்டா என்னை விட்டுட்டு போன? என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருந்தா கூட நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்திருப்பேன். சொல்லாம நீ போயிட்டே கார்த்திக். அம்மா எதுவும் தப்பு பண்ணிட்டேனா?
நீங்க இல்லம்மா, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். சாரிம்மா. இனியும் நீங்க நினைக்கிற மாதிரி நான் இல்ல, பழைய கார்த்திக் கிடையாது. நான் இன்னில இருந்து வேற கார்த்திக், சரியாம்மா? நமக்காக நம்ம வாழ்வோம்மா. யாரும் நம்ம லைஃப்ல வேண்டாம்.
சரி கார்த்திக், நீ வந்ததே போதும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி அம்மாட்ட சொல்லாம எங்கேயும் போயிட மாட்டியே.
ப்ராமிஸா போக மாட்டேம்மா.
அத்தை காஃபி இருந்தாங்க அத்தை. ஆ குடுமா, நமக்கு அப்பப்ப காப்பி டீ குடிக்கலைன்னா தலைவலி வந்துரும். பவித்ரா, ரேஷன் கடைக்கு போகணும்ல. போன மாசமே கடைசி தான் வாங்குச்சு. பாமாயில் என்ன எதுவுமே கிடைக்கல. இந்த வாட்டி முத போனா எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம், சரியா? வேலையெல்லாம் முடிஞ்சல, சமையலெல்லாம் முடிச்சிட்டே இல்ல, சும்மா தானே உட்காந்துருக்க. போய் ரேஷனை வாங்கிட்டு வா. நானத்த போறதுக்கு எல்லாம் என்னால தூக்கிட்டு வர முடியாதே. ஆமா, நீ தான் ரேஷன் வாங்க போகணும். இதுக்கு நானும் கிளம்பி போக முடியுமா அந்த ரேஷன் காலத்துல? ஏன் உன் வீட்டுல இருக்க வேலை நீ தானே ரேஷன் வாங்குவேன்னு உங்க அப்பா சொன்னா? ஒண்ணும் இல்ல, ஒண்ணுன்னா கொண்டு வந்து வை. உனக்கு என்ன வேற வேலையா? சமையலாம் முடிச்சுட்டு வீட பெருக்கிட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சே. ஒவ்வொரு பையா கொண்டு வை. இந்த 4 பேர் அண்ணாப்புல தானே இருக்கு ரேஷன் கடை. அரிசி வேணா 2 பையா வாங்கி வை. அப்புறம் ஒவ்வொரு பையா கொண்டு வா, சரியா? வீணா 50 ரூபா 4 தெரு தள்ளி போறதுக்கு 60 ரூபா வீணா துட்டு ஆட்டோ கொடுக்கணும். எதுக்கு?
பவி, நீ வேணா வாயேன் பைக்ல, நம்ம ரெண்டும் சேர்ந்து ரேஷன் வாங்கிட்டு உன்னை கொண்டு டிராப் பண்ணிட்டு போயிருந்தேன்.
ஆமா, ஏன் எதுக்கு? அவ போவா, உன் வேலையை நீ பாரு. இன்னைக்கு வேலை எதுவும் இல்லையா உனக்கு? வேலை இருக்குல்ல, போயிட்டு வா. அதெல்லாம் அவ பாத்துக்கிடுவா. ஏன் வீட்டுல இருக்கிற ரேஷன் கடைக்கு போனவ தானே, வேற என்ன? என்ன வெளியூர்ல இருக்கு ரேஷன் கடை? 4 பேர் தள்ளாப்புல இருக்கு, இதுக்கு என்னவா?
இல்லம்மா, வெயிலா வேற ரொம்ப இருக்கா, அதான் வெயிட்டா இருக்கும். பாவம் அங்க இங்கேயும் அலைஞ்சிட்டே இருக்கணும்ல, அதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வெயில்ல போனா ஒன்னும் உன் பொண்டாட்டி உருகிற மாட்டா. அதெல்லாம் வாங்கிட்டு வருவா. நீ பேசாட்டு உன் வேலையை போய் பாரு. கிளம்பு சீக்கிரம். சீக்கிரம் போனாதான் வசூல் பிரிக்க முடியும். இல்ல அவ அவ ரேஷன் கடை மீன் கடைன்னு கிளம்பிடுவா.
பவி, நீ ரேஷன் கடைக்கு போ, நான் பின்னாடி வரேன். சரி, ரேஷன் கடைக்கு வந்து நான் அங்க போய் நிக்கிறேன். அம்மா போயிட்டு வர்றேன். பவி போயிட்டு வரேனம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரி, மணி 10 வேலை ஆயிடுச்சு. இப்ப போ, முத ஆளா வாங்கிட்டு கூட்டம் எதுவும் இருக்காது, சீக்கிரமா வந்துடலாம். எல்லாம் வாங்கு, பாமாயில் பருப்பு எல்லாம் எது எது கொடுக்காதோ எல்லாம் வாங்கிட்டு வந்துரு. என்ன? ஆ சரிங்க அத்தை. அடேங்க அப்பா, பொண்டாட்டி மேல என்ன கரிசனம். பொண்டாட்டி என்ன வெயில போனா உரிக்கிறவா போறா? கடகம்பத்துக்கு போய் பழக வேணாம். நான் ஆட்டோக்கெல்லாம் துட்டு கொடுத்து அழ முடியுமா? வந்ததே வாசியில கட்டின மாதிரி கட்டிட்டு வந்திருக்கு. இதுல ஆட்டோவுக்கும் ட்ரெயினுக்கும் செலவழிக்காக வேற வேலை இல்ல. பொண்டாட்டி வெயில பட்டுருவாளாம். எப்பப்பா நம்மளும் இம்புட்டு நாளா போய் ரேஷன் வாங்கிட்டு தான் வரோம். ஒரு நாள் நான் வரட்டுமாமா கொண்டு வரட்டுமாமான்னு கேட்டிருப்பானா? நம்ம போய் பதிவு பண்ணிட்டு அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி இங்கிட்டு வருவோம். பொண்டாட்டின்னா எல்லாரும் ஒரு தினுசா தான் திரியுதாங்க இந்த காலத்துல. இந்த பொண்டாட்டிக்கே இப்படி இருக்காங்க. கொஞ்சம் கூட வெள்ளை தோலும் நகையை நட்டும் ரெண்டு மச்சன மரம் இருந்தா இவங்களெல்லாம் கையில பிடிக்க முடியுமா? கடவுள் என்னமோ சொல்லுவாங்களே, குதிரைக்கு கொம்பு கொடுக்கலன்ட்டு, அந்த மாதிரி இருக்குது இவங்க கதை. அப்பா என்ன வெயில். எப்படியோ கூட்டத்துல இருந்து ரேஷன் வாங்கியாச்சு. அத்தான் வரேனார்ல, இன்னும் காணல. பாவம் அவருக்கு வேலைக்கு வேற போகணும். இப்பவுமே 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. சரி, நம்ம வேணா அத்தை சொன்ன மாதிரி ஒன்று ஒன்றா வச்சு கொண்டு வீட்டில் வச்சுட்டு வந்துடலாமே. இல்ல வாரேன்னா கண்டிப்பா அத்தான் வருவாரு. இப்ப எடுத்துட்டு போனாலும் ஏன் நீ எடுத்துட்டு போனேன்னு கேட்பாரு. அதனால கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் கூட நிப்போம். வரலைன்னா நம்ம போய் தூக்கிட்டு போயிடலாம். ஷப்பா என்ன வெயில். தண்ணியாவது ஒரு பாட்டில் கொண்டு வந்தோம், இல்ல குடிச்சிருக்கலாம். தண்ணி தாகமும் அடிக்குது. அத்தானை வர காணல.
பவி சாரிம்மா, வழியில ஒரு ஆள் பேசிட்டு இருந்தாரா, அதான் லேட் ஆயிடுச்சு. போமா. அங்க பாரு பவி, அம்மா எதுவும் சொல்லுவாங்கன்னு தப்பா எடுத்துக்காத சரியா? அம்மாக்கு பேசவே தெரியாது, ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. அப்படியும் பேசுவாங்க இப்படியும் பேசுவாங்க. அதனால நம்ம அம்மா பேசுறது பெருசாவே எடுக்க கூடாது சரியா? சரி வா, ரெண்டு பேரும் போய் சூப்பரா ஒரு ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு அப்படியே உன்னை அந்த சந்தில கொண்டு விட்டுருந்தேன். நீ ஒவ்வொரு பையா அந்த சந்தில கொண்டு வச்சுக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போ. அப்போ சீக்கிரம் எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கும்ல.
ஆ சரிங்க தான். அத்தை திடீர்னு வெளியே நின்னாங்கன்னா?
அதாம்மா, நம்ம சந்து இருக்குல்ல, அதுல இருந்து அந்த ராணி அக்கா வீடு இருக்குல்ல, அவங்க வாசல்ல எல்லாமே கொண்டு வைக்கிறேன். நீ ஒண்ணுன்னா தூக்கிட்டு போ. உடனே போயிட்டு போயிட்டு வந்துடாத. ஒரு 10 நிமிஷம் அந்த அக்காட்ட நின்னு பேசி பேசி கொண்டு போய், அப்புறம் அம்மா நினைப்பாங்க உடனே வந்துட்டால அப்படின்னு நினைப்பாங்க. சரியா?
ஆ சரிங்க தான்.